வணக்கம் மக்களை, welcome to நம்ம திருச்செந்தூர். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று வியாழக்கிழமை. இன்னைக்கு நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் நான் காலையில் வீடியோ எடுத்த நேரம்னு பார்த்தீங்கன்னா எட்டு பதினஞ்சுலேருந்து ஒம்பது மணிக்குள்ளே எடுத்தேன். வியாழக்கிழமை அப்படின்னாலே நம்ம திருச்செந்தூர் முருகன் கோயிலில் பக்தர்கள் கூட்டம் அதிகமாக தான் இருப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த வியாழக்கிழமையும் திருச்செந்தூர் முருகன் கோவிலில் நல்ல பக்தர்கள் கூட்டம், பொது தரிசன வரிசையிலெல்லாம் பக்தர்கள் கூட்டம் ஃபுல்லாக இருக்காங்க. அதே மாதிரி நூறுரூவா தரிசன வரிசையிலையும் பக்தர்கள் கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்காங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய பக்தர்கள் கூட்டத்தை வச்சு பார்க்கும்போது குறைஞ்சது ஒரு நாலு மணி நேரமாவது ஆகும். திருச்செந்தூர் முருகன் கோவில் கும்பாபிஷேகத்திற்காக அந்த யாகசாலை வளர்க்கக்கூடிய இடத்த நல்லாவே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது கடைசியாக திருச்செந்தூர் முருகன் கோயிலில் கும்பாபிஷேகம் நடக்கும்போது இந்த இடத்துல பந்தல் மாதிரி போட்டிருந்தாங்க. தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா ஷெட் டைப்ல ரெடி பண்ணியிருக்காங்க. நிறைய நண்பர்கள் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்னன்னா, கும்பாபிஷேகம் நடக்க போகுது, அதனால மூலவரை பார்க்கறதுக்கு அனுமதி கிடையாது, மூலவரை பார்க்க முடியாது, உற்சவரை மட்டும்தான் பார்க்க முடியுதுன்னு சொல்லி நிறைய பேர் சொல்றாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. இதை யார் பரப்புறா என்னன்னு தெரியல. ஏன்னா திருச்செந்தூர் முருகன் கோவிலில் தற்பொழுது வரைக்கும் மூலவரையும் உற்சவரையும் தரிசனம் பண்ணுறதுக்கு எந்தவித தடையும் இல்லை. தற்பொழுது வரைக்கும் திருச்செந்தூருக்கு வரக்கூடிய பக்தர்கள் எல்லாருமே மூலவரையும் உற்சவரையும் தரிசனம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இந்த மாதிரி வதந்திகளை யார் பரப்புறான்னு தெரியாது. ஆனால் தற்பொழுது திருச்செந்தூர் முருகன் கோவிலில் மூலவரை தரிசனம் பண்ணுறதுக்கு அனுமதி இருக்கு. நீங்க சொல்ற மாதிரி திருச்செந்தூர்ல மூலவரை தரிசனம் பண்றதுக்கு அலௌடு கிடையாது அப்படின்னா அது எந்த அளவுக்கு பெரிய செய்தியா நியூஸ் சேனல்ல எல்லாம் போடுவாங்க. ஸோ நீங்களே புரிஞ்சுக்கோங்க, தேவையில்லாத வதந்திகளை நம்பாதீங்க. இன்னைக்கு மதியத்துக்கு அப்புறம் சாமி தரிசனம் பார்க்க வர்றீங்கன்னா ஒரு மூணு மணிக்கு மேலே வாங்க. அதே மாதிரி நீங்க இன்னைக்கு நம்ம திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு சாமி தரிசனம் பார்க்க வந்திருந்தீங்கன்னா எவ்வளவு நேரத்துக்குள்ள சாமி பார்த்தீங்க அப்படிங்கிறத மறக்காம ஒரு கமெண்ட் பண்ணிருங்க மக்களே. தொடர்ந்து நம்ம திருச்செந்தூர் யூடியூப் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்று அன்புடன் நம்ம திருச்செந்தூர்லேருந்து நான் உங்கள் அகில.